உலக செவிலியர் தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செவிலியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்வதில் நமது செவிலியர்களின் பங்கும் சேவையும் அளப்பரியது என பாராட்டியுள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற தொண்டை எப்போதும் மறக்க முடியாது என்றும், அவர்களது தொண்டினை போற்றும் வகையில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஆயிரத்து நானூற்று பன்னிரண்டு ஒப்பந்த செவிலியர்கள் நியமனம், அவர்களுக்கான ஊதியம் பத்தொன்பதாயிரம் ரூபாயாக அதிகரிப்பு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஒப்பந்த செவிலியர்களின் பணி நிரந்தரம் உள்ளிட்டவற்றை ஸ்டாலின் பட்டியலிட்டுள்ளார். செவிலியர்களின் படிப்புகளின் தரத்தினை மேம்படுத்தும் வகையில் பச்சிளம் குழந்தை பராமரிப்பு, அதிதீவிர சிகிச்சை பயிற்சி பிரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் நலனில் செவிலியர்களின் பெரும் பங்கினை பாராட்டி அவர்களது தொண்டு மேலும் வளர இந்த நாளில் வாழ்த்துவதாக மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.